போல அங்க போய் கபடி விளையாடு, போ. நாயே பண்ணி வாயா, அங்க போய் ஆடுறானா இங்க கட்டத்துக்கு நம்ம கிட்ட கபடி எடுத்து பாக்குறாங்க. போடா போ, அங்க போய் போ.
அரசு கட்டடங்கள் எல்லாம் கொளுத்தப்படும், எல்லாம் தகர்க்கப்படும். நான் முதலமைச்சர் அவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் காவல்துறையை வைத்து கட்டி காப்பதாக நினைக்கிற சட்ட ஒழுங்கு உண்மையில் எங்க அப்பா சீமான் போட்ட பிச்சை, எங்க அப்பா சீமான் போட்ட பிச்சை. இதை மறந்து விடக்கூடாது. அதெல்லாம் கவனம் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும்.
சீமானுக்கு ரெண்டு அப்பா.
சிங்கம் பிடிச்ச அறிவில்லாத பயல, ரெண்டு அப்பனுக்கு பிறந்த சீமானுக்கா நீனும் பிறந்தா?
அப்படி திட்டி இருக்காங்க, எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான் ஆகணும்.
200 ரூபாய்க்கு வேலை பார்க்கிற உனக்கே அவ்வளவு விசுவாசம்னா கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் வேலை பார்க்கறவங்க எவ்வளவு விசுவாசம் இருக்கு.
சில்ட்ரன் நாய் பாடுறா, ஒரு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு குனிஞ்சு அவுட் ஆயிட்டான். டேய் உங்களெல்லாம் வச்சு நான் கபடி ஆட்டம் ஆடவே முடியாது.
வழக்கு வழக்கு நினைச்சு நாங்க பயப்படல. வழக்கு இது எந்த செக்ஷன்ல வருது எனக்கு தெரியும். நானே ஐஏஎஸ் படிச்சேன். முதல்ல ஐஏஎஸ் படிச்சு பொருளாதார சூழ்நிலையினால ஐஏஎஸ் தொடர முடியாம அதுக்கப்புறம் மாற்று வேலைக்கு போனேன். நானே ஐஏஎஸ் படிச்சு வந்தேன்.
அட ஐஏஎஸ் படிச்ச அறிவில்லாத பயல, ஐஏஎஸ் காலேஜ் எங்க இருக்கு, அந்த காலேஜ் எங்க இருக்குன்னு சொல்லு, நானும் படிக்கணும், அந்த கோர்ஸை எனக்கும் கம்ப்ளீட் பண்ணணும்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும்
கல்யாணத்துக்கும் காது குத்துக்கும் வந்து நமக்கு காது குத்துறவன் இல்ல அமைச்சர், அதனை புரிஞ்சுக்கணும் முதல்ல. அது இல்ல அமைச்சருடைய தகுதி, மக்களுடன் இருக்கணும், அதுதான் அமைச்சருடைய தகுதி.
சீமான்கள் போர்வையிலே, சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களையே ஏமாத்தி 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 கொண்டாட்டம் போடுறீங்க.
இந்த திமுகவிற்கு யாரும் வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்காதீர்கள், எங்களிடம் வாருங்கள்.
கண்ணாடி பார்க்கையில அங்க முன்னாடி மோகந்தான்.
நாம் தமிழர் கட்சி என்பது ஆட்சிக்கு வருகிறதோ இல்லையோ, ஆட்சியில் இருக்கிறதோ இல்லையோ, அது ஒரு அத்தியாவசியான ஜனநாயக சக்தி என்பதை மறந்துவிடக் கூடாது.
பீலா விடுறோம்னே வச்சுக்கய்யா, பீலாவு கூட ஒரு உயர்வா விட்டமா இல்லையா?
உங்களுக்காக நிற்கிற உங்கள் வீட்டு பிள்ளைகளை எக்காரணத்து கொண்டும் புறக்கணிக்காதீர்கள். எங்கள் இலக்கு ஒன்றுதான், அது இனத்தின் விடுதலை. விமர்சனங்களை உரமாக்கு, அது உன் லட்சியத்தை மரமாக்கு. எங்கள் இலக்கு ஒன்றுதான்.
இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் என்னால வந்த கேடு.
நடிகை விஜயலட்சுமிட்டு தான் இந்த விஷயங்களை கேட்கணும். அவர் எவ்வளவு ஆயுதங்களை தாங்கி போராடினார்.
இல்ல, இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நான் செஞ்ச தீமை.
பிலிம் கட்டிட்டு இருக்கேடா, தேவடியா போறது மகன நீ மிதிச்சு வேண்டாம் உன்னை.
இசைப்பிரியாங்கிற பத்திரிகையாளர்கிட்ட போய் இவர் தப்பாக நடக்க போனார்.
எங்க எங்க
இலங்கையில.
இல்லை இதனால் இவர் வந்ததுனால சமூகத்தில் ஏற்பட்ட சீரழிவு, ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், ஒன்று சொல்லுங்கள்.
என்னடா இவ்வளோ சாதாரணமாக கேட்டுட்ட? ஒரு நாட்டோட பலமே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான். அந்த நாட்டில் இருக்க இளைஞர்களை நீ சோம்பியாக மாற்றிட்டுருக்க, நீ சோம்பியாக மாற்றிட்டுருக்க.
நான் மொழி இனம்னு பேசுகிறேன், அதனால் உனக்கு என்ன பிரச்சனை? யாருக்கு என்ன பிரச்சனை? எந்த மொழிக்கு, எந்த மொழி வழி இனங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் கிடையாது.
முட்டாள, மொழி இனம்னு பேசுறதுக்கு ஆசையாக இருந்ததுன்னா உன் வீட்டு கக்கூசுக்கு இருந்து பேசு. அப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
நாங்கள் செத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் இன உணர்வு, மொழி உணர்வு, மொழி வெறி, மொழி பற்று கொள்வது வந்து இன்னொரு இனத்தை தாக்கி அழிக்கல்ல, அழிந்து கொண்டிருக்கிற எங்கள் இனத்தை பாதுகாக்கத்தான்.
இலங்கைக்கு போய் அங்க 5 நிமிடம் தான் உங்களுடைய தலைவரை பார்த்தீர்கள். பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்கள் பின்னாடி சுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்பப்பட்டீங்க.
நான் கூட்டணிக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த பண்ணி பீதாந்திங்கன்னு போயிடுவான், காரி துப்பிடுவான்.
டேய், உன் மூஞ்சில யாரு காரி துப்பலைன்னு சொல்லு. ஆ, எல்லா மக்களுக்கும் தெரியும் நீ பீத்துங்க பண்ணிதானே எல்லா மக்களுக்கும் தெரியும். உன் கூட இருக்க சோம்பிகளுக்கு மட்டும்தான் தெரியாது. இந்த சோம்பிகளை எப்படி காப்பாத்துறதுன்னு தினம் தினம் யோசிச்சு அதுக்காகத்தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
இன்னொரு தலைமுறை நம்பவே நம்பாது, எவனையும் நம்பாது, எவனையுமே நம்பாது. வாருவா அப்படிதான் பேசுவான், அப்புறம் கடைசியாக ஒரு நோட்டுக்கும் சீட்டுக்கும் போய் கை கட்டி நின்று போயிடுவான். இவங்களெல்லாம் நம்பி அப்படின்னு காரி துப்பிடுவான்.
புரியாதப்ப விளங்குறவனா?
அரசியல் தகப்பனாருக்கு என் முதல் வணக்கம்.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அரசியல் தகப்பனார்கிட்ட இப்ப கேட்க, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு மாசத்துக்கு ஒரு கொலை நடக்கு. ஒரே ஒரு தீர்ப்புல இந்த மாற்றங்கள் வர்றதுக்கு என் அரசியல் தகப்பனாரின் அந்த ஒற்றை தீர்வு என்ன?
மகனே சொல்றான், அரசு அன்று கொல்லும் தெய்வம் நின்று கொல்லும்னு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? நான் என்னத்த பேசுவேன்?
என் மகன் வந்து சொல்றாரு, இதை தடுக்க ஒரு வழி இல்லையான்னு. ஒரே வழி இருக்கு, உங்க பெரிய பையன் வந்து அதிகாரத்துக்கு வந்தா ஒரு வய கத்தி எடுக்கணுங்கிற சிந்தனையே வராது.
யார் அவன்?
சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
அவன் தான் சீமான், பழைய இரும்பு சாமான்.
ரவுடிசம்னு ஒன்று இருக்காது, கொலை பண்ணணுங்கிறது ஒன்றும் கிடையாது. நீ கொலையை பண்ணிட்டு 90 நாள் கழிச்சு வெளியில வர்றது சாட்சி இல்லை. பண்ண பலகடா பச்சை படுகொலை பைந்தமிழினத்திற்கு உயிரடா விடுதலை தான்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நீ வந்து மரண பயம் ஒன்றுதான் மனித குலத்தை சரி செய்யும்.
Very good, very good. தண்டனைகள் கடுமையானதான் தப்புகள் குறையும். சீமான் அண்ணன் அவங்க வாழ்க்கையிலேயே சொன்ன அற்புதமான உன்னதமான தீர்ப்பு இது மட்டும்தான்.
தொட்டா போட்டுருவாங்கிற பயம் வந்துச்சுன்னு வச்சுக்க, யாவனும் செய்ய மாட்டான்.
பல பெண்கள் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்குன உங்களை இதுக்கு முன்னால் எத்தனை தடவை தூக்கில் போட்டிருக்கணும்.
எவனும் செய்ய மாட்டான். கடும் சட்டங்கள் மூலமாக உன் மண்ணை தமிழ்நாட்டின் அமைதி பூங்காவாக திருநெல்வேலியை மாத்தி காட்டுவோம்.
கூடவே சுத்திரிய செவ்வாழ நீயாவது புத்தி சொல்லக்கூடாதாடா?
எங்கெங்க கேக்குறான்?
நம்ம பாட்டனார் பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கனார், வெள்ளையத்தேவன், பெரும்பாவலன் பாட்டன் பாரதி, நம்ம பாட்டனார் வஉசி பிறந்த மண்ணை புனிதப்படுத்துவோம். நீ எதை பற்றியும் கவலைப்படாத, கொஞ்ச நாள் பல்ல கடிச்சிட்டு இரு. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
எங்களின் நீண்ட கால பிரச்சனை கச்சத்தீவை பத்தி.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
நீங்க அதிகாரத்துக்கு வந்தா எந்த முறையில கச்சத்தீவை மீட்பீங்க? அப்புறம் ஒன்று, அதை வந்து மத்திய அரசுகிட்ட கேட்டு மீட்பீங்களா, இல்லை நீங்களா சர்வதேச நீதிமன்றத்தை நாடி மீட்பீங்களா? அவ்வாறு சர்வதேச நீதிமன்றத்தை நாடுகின்ற பொழுது அது மத்திய அரசு துணை இல்லாம நடக்காது. இந்த சூழ்நிலைகளை நீங்க எப்படி கையாளுவீங்க?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
ரகசியத்தெல்லாம் சொல்ல சொல்றான். அவன் தான் எனக்கிட்ட, இங்க பாரு, அவன் தான் எனக்கிட்ட கெஞ்சுவான் என்னை விட்டுருன்னு. புரியுதா?
கண்டிப்பா நம்புறோம்.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
நான் சொல்றதுக்கு எங்களுடைய தலைவர், சரி நம்முடைய தலைவர் அந்த நிலத்தில் நிற்கிற வரை நம்ம மக்களை அவன் சிறைபிடிச்சானா, சுட்டானா, படகை பறிச்சானா, வலையை கிழிச்சானா சொல்லு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
இல்லைண்ணா, கண்டிப்பா கிடையாது.
அங்க ஒருத்தன் நிற்கும் போது, ஒரு வீர மகன் நிற்கும் போது அவனால தொட முடியல. இங்க உங்க அண்ணன் வந்து உட்கார்ந்த போது அவன் தொட்டுட்டான்னா நீ எனக்கு
துபாய்க்கு போறதுக்காக பணம் கட்டி யார்கிட்டயும் ஏமாந்துருக்கான்.
யாரு ஏமாந்தது?
இல்ல, அது வேற ஒருத்தர். அதுல பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு தெளியவே இல்லை.
யாருக்கு யாருக்கு பைத்தியம்?
இல்ல, அது வேற ஒருத்தர், வேற ஒருத்தர்.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த நம்பிக்கை இருக்குன்னா அதனால தானே நான் இன்னும்
நீ கச்சத்தீவை எடு எடுன்னு சொன்னில, அவன் இப்ப பாரு, இப்ப பாரு, நம்ம ஆளுக்கு கதர் வாங்கி பாரு. என்னங்க எப்படி பண்றீங்க? எப்படி பண்றோம்? நான் நெய்தல் படை கட்டும்போது உனக்கு இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. அதுக்கு வேற வழக்க போட்டு வேற வச்சிருக்கான் என் மேல.
உண்மை உண்மைமா சத்தியமா?
இந்த பாரு, நெய்தல் படை நான் சொல்லும் போது எல்லாம் சிரிச்சான். நீ கோஸ்ட் கார்டுன்னு வச்சிருக்கீல்ல, அதை நான் தமிழில் நெய்தல் படையாக கட்டுறேன். கேரளாவில் பினராயி விஜயன் கட்டி நான் சொன்ன மாதிரியே சீருடையெல்லாம் போட்டு அணிவகுப்பு நடத்தும் போது இவன் ஆஹா ஆஹான்னா நான் சொல்லும்போது என்னை கேவலமாக பேசுவான். என்னை சொல்கிறவன் சீமாங்கிறதுனால அவனுக்கு சிரிப்பாக இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
மீனவர்களை அந்த படையில் எடுப்பேன். அவனுக்கு கல்வி தகுதி உடல் தகுதி இருக்காது. முதல் தகுதி நீச்சல் தெரியுமா, படகோட்ட தெரியுமா? இது புரியுதா? படையில் எடுத்துருவேன், பயிற்சி கொடுத்துருவேன். நீ சாப்பாடு கொண்டு வர, பெட்ரோல் கொண்டு வர, அதெல்லாம் பேச்சு கிடையாது. நான் கொடுக்குற கையேறி குண்டை கொண்டு வரேன், கையேறி குண்டை கொண்டு வரேன். எப்படி குண்டை கொண்டு வர, குண்டை கொண்டு வர. அவன் தொட்டான்னா தூக்குடா அப்படின்னு போட்டேன்னு வச்சுக்க.
துப்பாக்கியோட நிற்கிற இலங்கை இராணுவத்தை எதுக்க எரிபடக்கு கொடுத்து மீனவர்களை விடுவியா நீ? முட்டா பயல.
தமிழன் யார் என்பது எனக்கு தெரியும், சிங்களம் யார் என்பது எனக்கு தெரியும்.
பொய் சொல்றீங்க.
ஒரு தடவை போட்டேன்னு வச்சுக்க, ஏன் பக்கத்திலே வரமாட்டேன். புரியுதா?
கண்டிப்பா.
இப்ப பாருங்க எப்படி சொல்றாரா அப்படி சொல்றாரு, ராணுவத்தையே மதிக்கலம்ப. நான் மதிக்கிறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஆனா ஒரு தடவையாவது என் மீனவனை தாக்கும்போது நீ தடுத்து காப்பாத்திருந்தீன்னா நான் மதிப்பேன்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
குஜராத்தில் ஒரு மீனவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது பண்ணி கொண்டு போகும்போது பின்னாடியே விரட்டி போய் அந்த கடற்படை, இந்திய கடற்படை ராணுவம் மீட்டு கொண்டு வந்துச்சுல. அப்படி ஒரு தடவையாவது இந்திய கடலுக்குள் நிற்கிற கடற்படை ராணுவம் என் மீனவனை கைது பண்ணும்போது தடுத்து காத்ததாங்கிறதான் கேள்வி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பிளாஷ்பேக்.
கச்சத்தீவை மீட் பண்ணுறீங்க, எத்தனை காலமா இந்த வரைவில் கொண்டு வருவீங்க? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்ற கட்சி காங்கிரஸ். கட்சியை திருப்பி இப்ப போராடுவீங்க. யார்கிட்ட போராடுவீங்க? கொடுத்தது கொடுத்ததாங்கிற கட்சி காங்கிரஸ், திருப்பி எடுப்போங்கிற கட்சி, ரெண்டும் கூத்து. இது மாதிரி எங்களை ஒரு பைத்தியக்கார மக்களா நினைச்சு எத்தனை காலத்துக்கு நீங்க
கச்சத்தீவு பிரச்சனைக்கும் காவிரி பிரச்சனைக்கும் முல்லைப்பெரியார் பிரச்சனைக்கும் சீமான் ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
கட்சி அதாவது நான் தான் தண்ணீரே நாங்க அங்க கேட்க போறது இல்லைன்ற.
கச்சத்தீவை எப்படி மீட்கிறது? காவிரியில தண்ணி எப்படி வாங்குறது? முல்லைப்பெரியார் அணையை 152 156 அடி வரைக்கும் எப்படி கொண்டு போறது? நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தோம் போர் தொடுத்து போயிருவோமா? எப்படி நம்ம கச்சத்தீவு மீட்போம்? நீதிமன்றம் மூலமாகவும் சர்வதேச தீர்வு மூலமா தானே போயாகணும்.
அதான் தம்பி, இந்த மாநிலங்கள்ல நீருங்கிறது அரசியலாக்கப்பட்டுட்ட பிறகு அதுல வந்து ஒரு தீர்வு காண முடியாது. தண்ணீரின் தேவையில நம்ம தண்ணீரை விட மாற்று வழி.
குடிகார பல திருட்டு கம்நாட்டி.
தீர்வு காண முடியாத பிரச்சனையா தான் இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்புறம் தீர்வு காணலன்னு சொல்லி அவங்களை குற்றம் சாட்டுறீங்க.
ஒரு நிமிஷம், உங்க செல்போன்ல எடிட்டர் அங்கிருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கான். இந்த டிராமால எங்கிட்ட பண்ணாதீங்க. புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி. இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க. கேள்வி பதில் சொல்லியிருக்கேன். எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேக்குறீங்க? எதுக்காக எழுதி வச்சு கேக்குறீங்க?
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
நீங்க சம்பந்தமே. ஒரு நிமிஷம். முதல் கேள்வி, மூணாவது கேள்வி எடிட்டர் அனுப்புறான் வாட்ஸ்அப்ல, அதை பார்த்து கேக்குறீங்க. ஆதவ அர்ஜுனை பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க. உங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க. அண்ணே ஆதவ அர்ஜுன் யாரையோ பேச சொல்றாருனே, தயவு செஞ்சு கேட்போம், போடுங்க, ரிப்ளை போடுங்க எடிட்டருக்கு.
அது முடியாது.
நீங்க கேட்க கேட்க எடிட்டர் வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அனுப்பிட்டே இருக்காங்க, லைவா பார்த்து. நீங்க கேட்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் கேட்கிற கேள்வி தப்பான கேள்வி எங்க சொல்லுங்க.
ஆண்டவா, என்ன எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி?
அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேட்கறீங்க. நான் செல்போனை பார்த்து படிக்கிறேன். ஒரு நிமிஷம் செல்போனை பார்த்து படிக்கிறேன். எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன். அதே நேர்மையை உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன்.
What is sudden surprise?
Yes, this is sudden surprise to me also.
Aadhav Arjun lottery Martin மருமகன், விசிகேல இருக்காரு, மு க ஸ்டாலினுக்கு இருக்க சம்பந்தம் எல்லாம் சொல்லிட்டேன். ஒரே கட்சி, மாநில கட்சி, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக வந்து ஏன் அந்த கேள்வி கேட்க மாட்டேங்க?
இது என்னோட 10 வருஷம் உழைப்பு, விளையாடாதீங்க. இன்னொரு தடவை இப்படி தப்பு தப்பா சொல்லி கொடுத்தீங்க சிவியரா பனிஷ் பண்ணிடுவேன். Irresponsible idiots.
18 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் புரோரேட்டா பிரிச்சு பாருங்க. 18 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு. திமுக போய் பாருங்க, கும்மிடி பூண்டிக்குள்ள கட்சி நடத்தக்கூடிய திமுக எதுக்கு இவ்வளவு பணம்? அந்த கேள்வி கேட்காம சுத்தி வளைச்சு என்ன கேட்க?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம். ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
ஏன் கௌதம் அதானி அவர்கள் முதலமைச்சர் அவர்களை அவருடைய இல்லத்திலே சந்தித்திருக்கின்றார்? இது அதிகாரப்பூர்வமான சந்திப்பா அல்லது தனிப்பட்ட சந்திப்பா?
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா, மார்க்கெட்டு போகாத குண்டு மாங்கா, ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா.
இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்.
அதானி மீது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் குறித்து பாராளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை அமைக்க வேண்டும். அந்த விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் முழக்கம் எழுப்பி வருகின்றன.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்னை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திமுக மீது குறை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோ பாமகவோ இந்த கோரிக்கையை ஆதரிக்க தயாராக இருக்கிறதா?
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்,
இந்த டாக்டர் பீஸை புடி, இது குட்டி குஞ்சாடு என்னன்னு பார்ப்போம். காட்டுற தம்பி. ஆ, என்ன ஆர்ட்டா காடோ ரைட்டில் இருக்கோ? காடுபே கல்நெஞ்சுக்காரனா இருப்பா போல இருக்கே. எதுக்கு ஹெட்ஃபோனை காதில் வச்சு காட்டு.
வந்துரு தம்பி, போயிடலாம். கோத்தா விடமாட்டான் போல இருக்கே.
கேக்குதுடா, இனிமையா கேக்குது. பாகா பாகான்னு கேக்குது, பாபாக்கா பாபாக்கான்னு கேக்குது. அக்கினி சட்டி மாதிரி உள்ள எரியுதுடா. ஆஹா,
என்ன ஆட்டை தவிர எல்லா இடத்துலயும் வைக்கிறான். அப்பனே மாதிரி பிராடுக்காரனா இருப்பானோ?
ஓகே, டோட்டலி பியூர் கிட்னி கூட்டிட்டு போங்க.
இப்படி வந்துரு தம்பி, ஸ்டெத் வச்சு உன்னை கொன்னுருவான் போல இருக்குது.
டாக்டர் தான் சும்மாவா? Thank you thank you young ladies, உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
60 ஆண்டு காலமா ரெட்டையில உதயசூரியன் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. அதுல இன்னும் சின்னமே வாங்கல. என்ன சின்னம் எதிராக வரப்போகுதுன்னு கூட தெரியல. விஜயை முன்னிறுத்தி திமுக வந்து அதிமுகவுடைய வீச்சையும் அவர்களுடைய உண்மையான முகத்தையும் மறைக்கிறாங்க. இது ஒரு வியாபார தந்திரம்.
நம்ப முடியல தானே, நான் ஏதோ புழுவுறேன் அப்படின்னு சொல்ல நினைக்கிறீங்க. எஸ், 100% இது புழுவு தான்.
ஐயா, சேகர் பாபு அவர்களுடைய குட் புக்ஸ்ல கஸ்தூரி ஏற்கனவே இல்லை. என்னுடைய வரலாறு, சமீப கால வரலாறை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு புரியும். அதனால அவரை பத்தின கேள்விக்கு நான் வந்து பதில் கடந்து போறேன், பதில் சொல்றேன்.
தில்லுனே தில்லுனே.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணார்.
இன்னும் ஒரு 3 மாசம் போகட்டுமே, சரியா சொல்லுவோமே. இப்போ வந்து கூர்ந்து நானும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒண்ணு மட்டும் தெரியுது, ஒரு கட்சி கூட்டணிக்கு எதிராக அனைத்து கட்சிகளும் தனித்தனியா போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த அனைத்து கட்சிகளும் ஒரு குடைக்கு கீழே வந்தா
ஏய் பெருச்சாலி, அங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? அவுட் பண்றானா இங்கிலீஷ் ரைம்ஸ் சொல்லிட்டு இருக்க. கபடி கபடின்னு போடா.
மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஆளுங்கட்சி காரணங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
எல்லாருமே வெறுப்புல இருக்காங்க. அதை மீறி திமுக ஜெயிக்கணும்னா இன்னைக்கு எல்லாரும் தனித்தனியா இருக்காங்க பாருங்க, அப்போ திமுக ஜெயிப்பாங்க.
ஓஹோ குருவே, வாழ்க்கையில இது வரைக்கும் ஏதாவது ஒரு உருப்படியான ஐடியா கொடுத்திருக்கீங்களா? குருவே, இனிமே ஏதாவது ஐடியா கொடுத்தீங்க?
அதனால அவங்க விஜயை கொஞ்சம் அப்படி உசுப்பேத்தி விடுறது, இபிஎஸ் உசுப்பேத்தி விடுறது, அண்ணாமலை அவர்களை உசுப்பேத்தி விடுறது, இப்படி அப்படி பண்ணி டிவைட் அண்ட் ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரூப்கலாதேவி அவர்களே, இந்த ஐடியா நீங்க தான் கொடுத்தீங்களா? சாரி. நிஜமாரு, உங்க மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
சீமான் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எங்கேயும் போக மாட்டேன், நான் தனியா நிற்பேன்னு. நான்லாம் வந்து எனக்கு வந்து நான் உள்ள போனப்போ முதல் ஆதரவு குரல் கொடுத்தது சீமான் ஐயா.
அப்ப என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா?
Thank you.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் வெளியே வந்து நான் நன்றி சொன்னேன்.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா உன்ன குப்பையாக்கிடுவான், போ உள்ள.
அந்த நன்றியோட வெளிப்பாடா சொல்றேன், அவரை என்ன திட்டுனாலும் பரவாயில்ல, எல்லாரும் சேர்ந்து
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
மக்களுடைய ஒரே ஆசை திமுகவை வெளியேற்றணுங்கிறது. அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கொள்கையை பாருங்கன்னு நான்லாம் சொல்லுவேன்.
அம்மா தாயே கண்டாரோலி கார்த்தியே பிச்சை போடுங்க. ஏ தம்பி பிச்சை போடுறான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.